அப்படின்னு மூசா நபி கைத்தறியை கூப்பிடலாமா? அப்படி ஒருத்தன் கூப்பிட்டு அதுக்கு சொந்த சக்தி இல்ல, அல்லாஹ் கொடுத்து காட்டிருக்கான்ல, 2-3 இதை காட்டிருக்கான்ல, அதனால நாங்க அதை கேட்கிறோம் என்று சொன்னால் அதை ஒத்துக்கொள்வீர்களா? அதுக்கு என்ன பதிலு? கியாம நாள்ல வந்து கல்லுலாம் என்ன செய்யும்? முஸ்லிமே எனக்கு பின்னாடி ஒரு யகுதி ஒளிஞ்சிருக்கிறான்னு காட்டி கொடுக்கும், மரமெல்லாம் காட்டி கொடுக்கும் இருக்குது. அப்ப கல்லை மரமேன்னு கூப்பிடலாமா? அதுவும் மனிதனுக்கு உதவி செய்யக்கூடியதானே இருக்குது. அப்ப கல்லையெல்லாம் கூப்பிட்டு அல்ல துவாசைங்க நீங்க பார்த்து வாங்கிட்டாங்க அல்லாட்ட அப்படின்னு கல்லை கூப்பிடலாமா? மரத்தை கூப்பிடலாமா? அதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்குதே. அது ஹுது ஹுது பறவையே, நீ எங்கேயோ உள்ளதெல்லாம் கண்டு வந்து சுலைமான் நபிக்கு சொன்னாய், எனக்கு பொருளை போய் மணிப்பரிசு காணா போச்சு, எங்க இருக்குன்னு பார்த்து எனக்கு கண்டுபிடிச்சுதா ஹுது ஹுது பறவையே. பொதுவா புது புது பறவையே கூப்பிடாட்டா கூட சுலைமான் நபி காலத்தில் இருந்த அந்த புது புது பறவையே கூப்பிடலாமா? அதுதானே கண்டுபிடிச்சு சொல்லி இருக்குது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னு? அப்ப இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? மரத்தை கூப்பிடுற பதில் சொல்லணுமா? இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா? இது மாதிரி எறும்பு சுலைமான் நபி காலத்துல எறும்பு பேசியிருக்கா இல்லையா? அது மாதிரி சுலைமான் நபி காலத்துல கரெக்டா இவர் தான் சுலைமா, இவர் தான் படை என்றெல்லாம் கரெக்டா கண்டுபிடிச்ச அந்த எறும்பே என்று கூப்பிடலாமா? கூப்பிட்டு எறும்புட்ட எல்லாம் கேட்கலாமா? அப்ப இப்படி எல்லாம் என்ன இருக்கிறது? நிறைய விஷயம். எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, அந்த மரத்தை கேட்டேன், மரத்தை கேட்டதுக்கு என்ன இல்ல ஒரு பதிலும் சொல்ல காணோம். இதை மட்டும் புரிஞ்சு கொண்டீர்களே ஆனால் இந்த பிரச்சனை என்ன செய்யறேன், லாக் ஆயிரும், விளங்கி போயிரும், லாக் எடுக்கப்பட்டுரும். அடுத்து என்ன, நேற்று பூரா வாரத்துல அதாவது அல்லாஹ் வந்து தன்னுடையதை யாருக்கும் வழங்கவில்லை ஒத்துக்கொண்டார்கள். அனைவருக்கும் ஒரே மாதிரி வழங்கவில்லை, சிலருக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் ஒத்துக்கொண்டார்கள். அதே மாதிரி இன்னொன்னு ஒத்துக்கொண்டார்கள், ஒருவருக்கு வழங்கப்பட்டது அனைவருக்கும் வழங்கப்பட்டதுக்கு ஆதாரம் ஆகாது அப்படின்னு ஒத்துக்கொண்டார்கள். அப்ப அந்த ஒத்துக்கொண்ட அடிப்படையில இந்த தலைப்பை அவங்க நிறுவுவதா இருந்தா என்ன செய்யணும்? இன்னென்ன ஆற்றலை இன்னென்ன அளவுக்கு இன்னென்ன ஆளுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கான்னு காட்டணுமா இல்லையா? அப்படி ஒரு ஆதாரம் இல்லைன்னா இவருக்கு இன்னது இருக்குன்னு எப்படி நீங்க நம்புனீங்க? சாவுல மீதுன்னு கூப்பிடுறீங்க, நான் சொல்ற ஒரு விளங்கும் எதை வச்சு நம்புறீங்க? நான் ஒரு ஆள் பேசுறது இல்ல, யார் பேசினாலும் விளங்கும் நம்புறீங்களே, அது எதை வச்சு நம்புறீங்க? எங்க இருந்து பேசினாலும் விளங்கும்ங்கிறீங்களா? அப்படின்னா அதுக்கு ஒரு ஆதாரம் காட்டணுமா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு அப்ப நீங்க என்ன காட்டணும்? அப்ப எல்லாரும் ஒரே மாதிரி கொடுக்கப்பட்டாங்கன்னு சொன்னா அதுக்கும் ஆதாரம் காட்டணும். வித்தியாசத்தை கேட்க மாட்டோம். நீங்க ஒரே மாதிரின்னு சொல்லல, ஒவ்வொருத்தருக்கும் தராதரத்துக்கு தகுந்தவாறு ஒருத்தருக்கு அல்லாஹ் கூட கொடுப்பான், ஒருத்தருக்கு குறைய கொடுப்பான், எல்லைகள் வித்தியாசப்படும் வேற சொல்லிட்டீங்க. அப்படி பாத்தீங்கன்னா நீ என்ன செஞ்சிருக்கணும்? அந்த மாதிரி எல்லைகளை போட்டு காட்டணுமா இல்லையா? அது ஒண்ணுமே காட்டல. அப்ப இதெல்லாம் வந்து போய் இதுக்கெல்லாம் நீங்க ஒரு 2 நாள் திருப்பி திருப்பி கேட்டோமே, ஆமா அவுளியா கேட்பாங்க, இந்த அளவு கேட்பாங்க, இந்த இருக்கு ஆதாரம். இந்த அவுளியா இந்த அளவு கேட்பார், இந்த இருக்கு ஆதாரம். இந்த நபி இந்த அளவு கேட்பார், இந்த இருக்கு ஆதாரம். அந்த அவுளியா அந்த அளவு கேட்பாரு, சாதாரண சாலிகான மக்கள் இந்த அளவு கேட்பாங்க. இப்படின்னு ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு ஆதாரத்தை எடுத்து போட்டீங்கன்னா எதுக்குங்க விவாதம்? எதுக்குங்க? ஒரு செகண்ட்ல எல்லாம் முடிஞ்சு போயிருமா இல்லையா? அதை வந்து அடுத்து அல்லாஹ் கொடுத்துருக்கான் கொடுத்துருக்காண்டீங்க.
அல்லாஹ் கொடுத்திருக்கான்னு சொன்னா ஆதாரம் இல்லாம இப்படி கொடுத்திருக்கான்னு சொல்றீங்க. இந்த தன்மையை அனைத்தையும் கேட்கிற தன்மை அல்லாஹ் கொடுத்திருக்கான்னு சொன்னா ஒண்ணு கண்ணு முன்னாடி நிரூபிக்கத்தக்கதா இருக்கணும். கண்ணு முன்னாடி நிரூபிச்சா இந்த Quran ஆதாரம் கேட்க மாட்டோம். ஒரு ஆள் கேட்கிறாரு, நான் பேசுறேன், திரும்பி பார்க்கிறாரு, பதில் சொல்றாரு, ஆதாரம் கேட்கக்கூடாது. அவர் தான் கேட்கறது நமக்கு தெரியுது. ஆனால் ஒருத்தர் கேட்பாரா இல்லைன்னு நமக்கு டவுட்டா இருக்குது, அந்த ஆதாரமும் இல்லை, அந்த பாத்தியங்களுக்குள்ள இல்ல, அதை பத்தி பேசினா என்ன செய்யணும்? கொண்டாந்து காட்டுன்னு கேட்போம். ஒன்னு ஆளை கொண்டாந்து காட்டு, இல்லைன்னா அல்லாஹ் ரசூலும் சொன்னாங்கன்னு காட்டுன்னு கேட்போம். இப்ப இறந்து போன ஆளுக்கு கேட்கறாங்கிறத வந்து அறிவை கொண்டு கண்ணை கொண்டு ப்ரூவ் பண்ண இயலுமா? காதை கொண்டு ப்ரூவ் பண்ண இயலுமா? நம்ம கையை கொண்டு ப்ரூவ் பண்ண இயலுமா? நம்ம பகுத்தறிவு கொண்டு அவர் கேட்கிறாருன்னு ப்ரூவ் பண்ண இயலுமா? சயின்டிபிக்காவாச்சும் ப்ரூவ் பண்ண இயலுமா? இயலாது. அதுக்கான இதுல அல்லாஹ் ரசூல் சொல்லிட்டா நாங்க இதெல்லாம் கேட்க மாட்டோம். அந்த மாதிரி ஆதாரம் இல்லை. ஆறு அறிவுல அடங்கக்கூடிய விஷயமா அது இல்லை. ஆறு அறிவுல அடங்காத ஒரு விஷயத்தை நம்ம சொல்வதாக இருந்தால் அது முஸ்லீமா இருந்தால், முஸ்லீம் அல்லாதவனா இருந்தால் சொல்லவே கூடாதுவான். முஸ்லீமா இருந்தால் Quran Hadhees ல இருந்தா நம்ம சொல்லலாம். காபிரா இருந்தான்னு வைங்க, ஆறு அறிவுல இல்லாட்டி இல்லதான் அவனுக்கு, ஒரே வார்த்தையை முடிச்சிருவான். ஒரு முஸ்லீமுக்கு என்ன இருக்கு? ஆறு அறிவுக்கு மேல ஏழாவது ஒரு நம்பிக்கை ஒண்ணு வேணும். ஆறு அறிவை நம்பணும், அதுக்கு மேல அல்லாஹ் ரசூல் சொன்னதை நம்பணும். ஆறு அறிவுக்கு அப்பாற்பட்டு இருந்தால் நம்பணும் நம்ம இருக்கிறது. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? ஆறு அறிவுக்கு அடங்குற விஷயமா இருந்தா உங்கள்கிட்ட நாங்க ஆதாரம் கேட்கவே மாட்டோம். இறந்தவர் கேட்கிறார் என்பது ஆறு அறிவுல அடங்குறதா? ஆறு அறிவுல வரக்கூடியது இல்ல. உசுரோட உள்ளவன் கேட்கிறாங்கிறது ஆறு அறிவுல அடங்கக்கூடியது. ஆறு அறிவுல கன்ஃபார்ம் பண்ணி Quran ஆயத்து இல்லாமலே செக் பண்ணி சொல்லி போடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு காது சிகிச்சை தரக்கூடிய ஒரு நிபுணர் கொண்டு காட்டினா என்ன செஞ்சிடலாம், அதை பிடிச்சிடலாம். அதெல்லாம் இதெல்லாம் நீங்க பார்த்துக் கொள்ள வேண்டும். அதனால வந்து இதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அல்ல வழங்கினாங்கிறீங்க, ஆதாரம் தரல. என்ன சொல்றீங்க? ஜன்னத்துல விளம்பரம் கொடுத்தீங்க, உணர்வுல கொடுத்தீங்க அப்படின்னு சில நிலைப்பாடுகளை மாத்தி மாத்தி பேசுறீங்க. எங்கேயுமே கேள்விப்படாத விஷயமா இருக்கு. நிலைப்பாட்டில் நின்று கொண்டு பல மாதிரி பல்ட்டி அடிச்சா கூட சின்னதா எடுத்துக்கொள்ளலாம். தலைப்பையே மாத்துனீங்க. சொன்னது சொல்லல நீங்க, சொல்லாத சொன்ன நீங்க, அது அந்த அர்த்தத்தை சொல்ல நீங்க, இல்ல அந்த அர்த்தம் தப்புன்னு நீங்க சொன்ன நீங்களே மறுத்தீங்க. இது மாதிரி எல்லாம் குழப்பங்கள்லாம் செஞ்சீங்க. அதனால நீங்கள் இறந்தவர்கள்ட்ட நீங்க கேட்பதன் மூலமாக இறைவனுக்கு இருக்கிற அதே மாதிரியான கேட்கும் திறன் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் நம்புகிற காரணத்தினால் நீங்கள் அப்பட்டமான முஷ்ரிக்குகள் தான். முஷ்ரிக்கு என்று ஆன பிறகு அவங்க பிதத்துவாதியா இல்லையாங்கிற தேவையே இல்லை. முஷ்ரிக்கு செய்கிற சுன்னத்தான காரியத்துக்கு அல்லாஹ்ட்ட கூலி கிடைக்காது. முஷ்ரிக்கு என்பதை தெளிவா நினைஞ்சிருச்சு, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய நிரூபிக்கப்பட்டு விட்டது.
அன்பானவர்களே, விவாதத்தினுடைய தொகுப்புரை, அந்த தொகுப்புரையில புதிதான விஷயங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு புதிதான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் நம்ம சும்மா இருந்தோம். ஏன்னா பதில் சொல்ல நினைச்சோம், அதை தடுத்துட்டாங்கன்னு பின்னால் வந்துடக்கூடாதனால என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுடைய நிலைக்கு நம்ம விட்டுட்டோம். முதல் முதலாக நாம் தெரிந்து கொள்ளணுங்க, இந்த தலைப்பு என்ன, விவாதோட தலைப்பு அவங்களே போட்டு வச்சிருக்கிறாங்க.
நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் ஷிர்கு பிதத்துன்னு போட்டு வச்சிருக்காங்க. அப்ப என்ன செஞ்சிருக்கணும்? இதுல ஒரு Quran Hadhees அப்படின்னு வேற போட்டிருக்காங்க. அப்ப Quran வசனம் இப்படி இருக்கு, இதன் அடிப்படையில் நீங்க ஷிர்கு செய்யுங்கன்னு சொல்லணும். Hadhees ல இப்படி இருக்கு, இதன் அடிப்படையில் நீங்க ஷிர்கு செய்யணும்னு சொல்லியிருக்கணும். நம்முடைய நிலைப்பாடு என்னங்கிறத நம்ம தெளிவா சொல்லிட்டோம். இந்த நிலைப்பாடு சரியா இல்லையா அப்படிங்கறத அவங்க முடிவுக்கு வந்து சரின்னு அவங்க சொல்லிட்டான்னு வைங்க, அவங்க முஸ்லிம் நம்ம மேல சொல்றாங்கல்ல, அது வந்து அர்த்தமற்ற ஆயிரும், தப்புன்னு ஆயிரும். இல்ல நம்முடைய நிலைப்பாடு தப்புன்னு சொன்னா அது கூட ஆதாரத்தை தந்து நீங்க ஷிர்கு பண்றீங்க பிதா செய்யுங்கன்னு சொல்லணும். நம்முடைய நிலைப்பாடு இதுதான் சொன்ன பிறகும் கூட அது சரியா தவறா என்று அவங்க சொல்லல. இதுல என்ன வழங்குது? நம்முடைய நிலைப்பாட்டு பிரகாரம் நம் மேல குற்றச்சாட்டு வைக்க அவங்ககிட்ட எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு வழங்குது. ஏன் நம்ம நிலைப்பாட்டை விளக்கிறதுக்கு பின்னால அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உங்களுடைய நிலைப்பாடு இதுதான், நம்ம நிலைப்பாடு அவங்க தீர்மானிக்கிறாங்களாம், அவங்க நிர்ணயிக்கிறாங்களாம், நீ உங்க நிலைப்பாடு இதுதான் அப்ப அவங்களே தீர்மானிச்சுட்டு அதனால நீங்க சிறு பண்ணுங்கிறாங்க. இங்கேயே அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். காரணம், நம்முடைய நிலைப்பாட்டை நாம் நிர்ணயிக்கிறோம், இதுதான் சொல்றோம், அதுக்கு பதில் சொல்ல முடியல. நீங்க இப்படி சொன்னா போதுமா, உங்க நிலைப்பாடு இதுதான், அதனால இதுதான் சட்டம். இங்க அவர் தோற்று போயிட்டோம்ங்கிறத தெளிவாக அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஏன்னா நம்முடைய நிலைப்பாடு அவங்க வந்து தீர்மானிக்க கூடாதுங்க. அடுத்து என்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொன்னாங்க, நீங்க ஆதாரம் தாங்க. ஏங்க நாங்க சிறுக்கு பண்றோங்கிறது நீங்க ஆதாரம் தர்றதா, நாங்க சிறுக்கு செய்யலைங்கிறதுக்கு நாங்க ஆதாரம் தர்றதா? ஒரு வித்தியாசம் இல்ல. குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதுக்கு நீங்க ஆதாரம் தரணும். நாங்க இல்லங்க குற்றச்சாட்டுக்கெல்லாம் எங்களுக்கு பொருந்தாதுங்கிறோம். பொருந்தாதுங்கிறீங்கல்ல, நீங்க நல்லவங்கன்னு சொன்னீங்கல்ல, ஆதாரம் தாங்கிறீங்க. சரித்திரத்திலே இல்லாத விவாதம்ங்கிறது அவங்க சொன்னது இது ஆச்சரியமான விஷயம் அல்ல, பொருத்தமான இதுதான். அடுத்ததாக ஒரு ஹத்து இல்லாது அல்லாவுக்கும் மற்றவங்களுக்கு உள்ள வித்தியாசத்தை அழகா நம்ம சொன்னோம், திருப்ப திருப்ப சொன்னோம். நம்முடைய பார்வை கேள்விங்கிறது எல்லை உள்ளது, இறைவனுடைய பார்வை அவனுக்கு எல்லை இல்லாதது. நமக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நமக்கு இறைவனால் வழங்கப்பட்டது, ஆனால் இறைவனுக்கு யாரும் வழங்கப்படல. இப்படி சொன்னதை வழங்கப்பட்டதுங்கிறீங்க, ஆனால் வழங்கப்படங்கிறீங்க. அப்புறம் அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு முன்னுக்கு பின் முரணா சொல்லிங்க என்னங்க. நம்ம முன்னுக்கு பின் முரணா சொல்லல, நமக்கு வழங்கப்பட்டதுங்கிறது உண்மைதான், இறைவனுக்கு வழங்கப்படலைங்கிறது உண்மைதான். அது நம்ம சொல்லும் பொழுது எந்த கவனத்துல இருந்துகிட்டு இறைவனுக்கு அடியானுக்குன்னு சொன்னதை விட்டுவிட்டு வழங்கப்பட்டது வழங்கப்பட இந்த வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு என்னங்க வழங்கப்பட்டதுங்கிறீங்க வழங்கப்படாங்கிறீங்க அப்படின்ட்டாங்க. நம்ம தெளிவா சொன்ன நமக்கு வழங்கப்பட்டது, இறைவனுக்கு வழங்கப்படாது. இறைவனுக்கு நமக்கு மிகப்பெரிய வித்தியாசம். அப்படி இருக்கும் பொழுது வலிமார்களை இறைவனுடைய இடத்தில் வைக்கிறார்கள் என்று எப்படிங்க சொல்லலாம்? இப்படி சொல்வதே சிறுக்காய் விடும் சொன்னோம். இறைவனுக்கு இடமே இல்லை, அளவே இல்லை. இறைவனுடைய இடத்துல வலிமார்கள் கொண்டு போய் வைக்கிறோம்னால இறைவனுக்கு ஒரு இடம் இருக்கிறது என்பதை அவங்களும் ஒப்புக்கொள்றாங்க.
இறைவனுக்கு ஒரு இடம் இருக்குன்னு அவன் ஒப்புக்கொள்ள போய் தானே அந்த இடத்துக்கு வழிமாற கொண்டு போறீங்கிறாங்க. நம்ம தான் இறைவனுக்கு ஹத்தே இல்லை, எல்லை இல்லைங்கிறோமே. எல்லையே இல்லாத ஒரு விஷயத்துல போய் எல்லை உள்ள உன்னை எப்படி போய் நிப்பாட்ட முடியும்? அப்ப கேள்வி அர்த்தமற்றது ஆகிறது. இப்படி நம்ம கேட்டதன் மூலம் அவங்க ஷிர்கு பண்றாங்க அப்படிங்கறத நம்ம நிரூபித்தாங்க. அடுத்ததாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் யார் வேண்டுமானாலும் சொன்னா எல்லை இல்லைன்னாங்க. எத்தனை பேர் வாழ்ந்தாலும் எத்தனை கோடி இருந்தாலும் எல்லை தான் இருக்கிறது. பூமி உருண்டைக்கள் தான் வாழ்கிறார்கள். அது கியாமத்து நாள் வரைக்கும் 1000 கோடி என்றாலும் அதுவும் எல்லை தான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த கூட்டை நம்ம உடைச்சிட்டோம். அடுத்ததாக என்ன சொன்னாங்க, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எங்கிருந்து கேட்டாலும் என்றாலும் அது எல்லையில தான். நாங்க எங்கிருந்து என்றாலும் பூமியில தான் இருந்து கேட்கிறான், அந்த பூமி எல்லை உள்ளதுதான் அப்படிங்கிற சொல்லிட்டோம். அப்போ Quran Hadhees பிரகாரம் நம்ம ஷிர்கு பண்றோங்கிறதுக்கு எந்த ஆதாரம் இல்லாதனால களியக்காவில விவாதத்தினுடைய ஒப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படி சொல்லியிருக்கிறீங்கல்ல, என்ன ஆதாரங்கிறாங்க. தலைப்பை மறந்து போயிட்டாங்க. தலைப்பு என்ன, எங்களுடைய செயல்பாடு ஷிர்கா இல்லைங்கிறது தான். அதை படிச்சுவிட்டு அதுக்கு என்ன ஆதாரம் சொல்லுங்க, அதான் கூடுமா கூடாங்கிறத விவாதம் பண்றோம். அதான் திரும்ப திரும்ப சொன்னோம், விவாதத்துக்கு வரும் பொழுது நிலைப்பாட்டை படித்து விட்டு வர வேண்டும். என்ன நிலை?